Everyone, welcome back to Soundarya Job Information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கண்டினியூஸாக ஜாப் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே 2024லேருந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயில்வே அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. ஸோ இந்த ஜாப்க்கு என்ன ப்ரொஃபைல்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது டூ கேட்டகிரியில் ஃபர்ஸ்ட் வந்து ஏஎல்பி அப்படின்ற பொசிஷனுக்கு, நெக்ஸ்ட் வந்து ட்ரைனி. ஸோ இதில் ரெண்டு கேட்டகிரியாக வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. 10th ITI, அதுக்கடுத்து பார்க்கும்போது வந்து டிவி, ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜரேட்டர், மெக்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகிரிஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது பேசிக் டிகிரி படித்தவங்களுக்கும் இந்த ஜாப் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேணால், ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த தான் மெயினாக பார்க்கும்போது general department competitive examination. So இந்த ஜாப்க்கு கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஏஎல்பிக்கு என்ன பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது 10th படிச்சிருக்கணும், ITI. அடுத்து நம்ம ஷேர் பண்ண ஸ்டார்டன்ஸ் வந்து மெக்கானிக்ஸ் படிச்சிருந்தா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் எந்த வித மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அதுக்கடுத்து ஆப்டிடியூட், அடுத்து document verification, medical examination. So இந்த நாலு ப்ராசஸை நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த ஜாப் ரெண்டுக்குமே சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 5200லேருந்து 20,200 ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டாக நார்மல் லெவல், ஏன்னா 10th ITI தான். ஸோ அதளவு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்கடுத்து ட்ரைனிக்கு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ சேம் எக்ஸாம் ப்ராசஸ் தான் இதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் அண்ட் வந்து document verification, medical examination. So இந்த ரெண்டு ஜாப்க்குமே வந்து பேசிக் வந்து எக்ஸாம் தான். ஸோ வந்து டிகிரி வைஸ் ஆனால் சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்க்கும்போது ஏஎல்பிக்கு 827 காலி பணியிடங்களும், ட்ரைனிக்கு 375 காலி பணியிடங்களும், மொத்தம் பார்க்கும்போது 1202 காலி பணியிடங்கள் இந்த ஜாப்க்காக அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம இந்த ஜாப்க்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆஃப்டர் அவங்க வந்து நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ நிறைய வந்து அவங்க கேட்டிருக்காங்க, மொபைல் நம்பர், இமெயில். ஸோ இதிலெல்லாம் நம்ம வந்து கொடுக்கும்போது அவங்க நமக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ஆஃப்டர் நம்ம எந்த விதமான எக்ஸாம் எழுதணும் அது அப்படின்றத அவங்களே நமக்கு அஃபிஷியலாக ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது 18லேருந்து 42 வரை இதில் ஏஜ் கேட்டகரி, அதாவது வந்து கேஸ்டில் வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. யூஆருக்கு 18லேருந்து 42, ஓபிசிக்கு 18லேருந்து 45, எஸ்சி எஸ்டிக்கு 18லேருந்து 47. ஸோ கண்டிப்பாக இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதில் பார்க்கும்போது வந்து இது ஒரு தற்காலிக காலி பணியிடம், பட் வந்து இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிற லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 12 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ அப்ளை பண்ண வேண்டியது ஆன்லைன் தான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது Apply link, அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் லிங்க் ரெண்டையுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் மறக்காமல் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.